தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. சென்னையில் உலக இரத்த கொடையாளர்கள் தினத்தை முன்னிட்டு சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனை ஆடிட்டோரியத்தில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் கடலூர் சிறகுகள் இரத்த தான சேவையை பாராட்டி சான்றிதழும் விருதும் வழங்கி கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கடலூர் சிறகுகள் குழுவின் சார்பாக சிறகுகள் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் ஹா ஷானவாஸ் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசின் மரியாதையை பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் சான்றிதழ் மற்றும் விருதும் கடலூர் சிறகுகள் ஒருங்கிணைப்பாளர் ஷானவாஸ் அவர்களிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை அதிகாரி டாக்டர் ஏ அருண் தம்புராஜ் IAS கலந்து கொண்டார்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கையால் விருதுகள் வழங்கப்படுகிறது. அவர்களுக்குரிய சான்றிதழ் அவர்களுக்கு துறையின் மூலம் வழங்கப்படும். Xavier Raj Augustine, Manoharan, Vinod Kannan, Tamilselvan, Chandran, Mahesh. நீங்கள் இருக்கிற ஆர்டரில் அப்படியே வர வைங்க சார். ஸ்ரீகாந்த், ஸ்ரீதர், தென்னப்பன், கலைச்செல்வன், பாலசுப்ரமணியன், சுகுமார், ஃபாதர் ஜெரி, ஜாஃபர், மன்லே ஜாஸ்பர், வினோத், ஈஸ்டர் ராஜ், அலிம், விஜயசேகர்.
ஃபஸ்ட்டு இந்த சென்னையில் இருக்கிறவங்கன்னு சொல்லிடுங்க. அப்போ தான் அவங்க அசம்பிள் ஆவாங்க. சென்னை, கோயம்புத்தூர், கடலூர் இவங்களை அசம்பிள் ஆக சொல்லுங்கள்.
அடுத்ததாக சென்னை மாவட்டத்தை சேர்ந்த முகமது கனி, அண்ணாதுரை, சுலைமான், யாக்கூப், ஜெயகாந்தன், சந்தோஷ், கோவிந்தராகவன், ராஜீவ், எட்வர்ட், மணிஷ், சோமு, சோமசுந்தர பிரபு, டேவிட் செல்வம், சூர்யா நாராயணன், உசேன், வசந்தகுமார், சுரேஷ், சங்கர், வெற்றி சரவணா, சுகுமார், பாஸ்கர், ராம்குமார், அதித்தி மாரியப்பன், ரகுபதி, அபினவ் கிருஷ்ணா, கணேஷ், பத்மநாபன், யோகேஷ், குமரேஷ், அசோக், ராமகிருஷ்ணன், சுப்பிரமணியன், பார்த்தசாரதி, சர்க்குணம், மல்லி சுப்பிரமணி, ஜெயக்குமார். அடுத்ததாக கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த ராமகிருஷ்ணன், சுப்பிரமணியன், பார்த்தசாரதி, சர்க்குணா, மல்லி சுப்பிரமணி, ஜெயக்குமார், சிராஜுதீன், அப்துல் ஹக்கீம், செந்தில்குமார், மஸ்தான், பாஷா, சனாவஸ், செல்வ பாரத், லாவாகுமார். அடுத்ததாக கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த லாவாகுமார், கதிரவன், விஸ்வநாதன், பெஞ்சமின் ராஜு, சரவணன், சங்கரன், ஒமான்சான் ஜோனி, வீரபாண்டியன், சரவணன், வீரமணி. கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த சண்முகராஜன், ரமேஷ், தட்சிணாமூர்த்தி. அடுத்ததாக தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த சந்திரசேகர், ரமேஷ் பாபு. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த பிரேம் ஜெரால்ட், ஜெர்மான் ஜேசுராஜ், ரபீக் அகமது, விக்னேஷ், பாண்டி சண்முகவேல், ஆனந்த்குமார், கோடீஸ்வரன், விஷ்ணுவர்தன், டேனியல், தேவராஜ், திருநாவுக்கரசு, தமிழ் பாரதி, கமலக்கண்ணன்.